ஊருக்கு வந்துட்டு இருக்க வழியில இந்த மாதிரி மரபொம்மைங்க இருக்கிற ஒரு கடையை பார்த்தோம். அதனால அங்க வண்டி நிறுத்திட்டு இதை சுத்தி பார்த்துட்டு இருக்கோம். இங்க இருக்க எல்லா பொருளுமே மரத்துலதான் செஞ்சிருக்காங்க. பார்க்கும்போது எல்லாம் கலர் கலரா சூப்பரா இருக்கு. நிறைய குழந்தைங்களோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் இருக்கு. அது இல்லாம இந்த கொலு பொம்மைங்க மாதிரி நிறைய இருக்கு. அப்புறமா சோகேஸ்ல வைக்கிற மாதிரி இந்த பானைங்கெல்லாம் பாருங்க, உரி பானை ரொம்ப அழகா இருக்கு. அடுக்கடுக்கா அடுக்கி வச்சு ரொம்ப அழகா வச்சிருக்காங்க. பார்க்கும்போது டெக்கரேஷனுக்குலாம் சூப்பரா இருக்கும். இந்த குதிரை வீல் பொம்மை வந்து ரொம்ப நல்லா இருக்கு. இதுல வந்து ஒரு கயிறு கட்டி வச்சிருக்காங்க. அது குழந்தைங்கிட்ட கொடுத்துட்டா அதை இழுத்துக்கிட்டே போயிட்டு விளையாடுறதுக்கு சூப்பரா இருக்கும். இதே மாதிரி சக்கரை வச்சு நிறைய பொம்மைங்க இருக்கு. இது வந்து முயல். எல்லாமே மரத்துலயே எப்படி அழகா செஞ்சிருக்காங்க பாருங்க. இப்படி ஓட்டுறதுக்கு ரொம்ப அழகா வருது. மரத்துல ஆன அந்த டைனி கிச்சனுக்கு தேவையான அந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் நிறைய இருக்கு. குட்டி குட்டி பூரி கட்டையெல்லாம் அழகா இருந்தது. இந்த குதிரை பொம்மை இந்த மாதிரி ஓட்டுறதுக்குலாம் எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. இது ரேட் நமக்கு கேட்கும் போது அதிகமா தான் இருக்கு. அவங்க வந்து கையிலேயே செய்யறதுனால இதெல்லாம் வந்து ரேட் அதிகம்னு சொல்லி சொல்றாங்க. யானை அழகா இருந்தது. இந்த நாதசுரம் வாசிக்கிறவங்க எல்லாம் பொம்மைங்கெல்லாம் வந்து கொலுல வைக்கிறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். இதெல்லாம் டெக்கரேஷன்ல வைக்கிறதுக்கு எவ்வளவு எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க கண்ணெல்லாம். இது கொஞ்சம் பாக்கிறதுக்கு பயமா இருந்த மாதிரி இருந்தது. வீட்டுக்கு வைக்கிற திஷ்டி பொம்மை மாதிரி இருக்குது. மீதி எல்லாம் வந்து ரொம்ப அழகழகான பொம்மைங்க. சின்ன சின்ன பொருள் கூட அழகா பண்ணியிருந்தாங்க. அப்புறம் நிறைய பசில்ஸ் எல்லாம் இருந்தது குழந்தைங்களுக்கு. ஆக்டிவிட்டிஸும் நிறைய இருக்கு. இந்த பசில்ஸ் வந்து நாங்க வாங்கினோம், ஜிராஃபி பசில்ஸ். அதுல வந்து ஜிராஃபி இல்லாம ஃபிஷ் இருக்கு. இன்னும் 4-5 வெரைட்டிஸ் இருக்கு. மரத்துல ஆன பம்பரம், கரண்டி, அதுக்கப்புறம் வந்து இந்த கிளுகிளுப்புல ஆட்டுவாங்கல்ல அந்த மாதிரி, அது மாதிரி நிறைய பெண்ணெல்லாம் கூட இருக்கு. நீங்க போனப்போ எல்லாமே நல்லா இருக்கு. எது வாங்குறதுன்னே தெரியாத அளவுக்கு இருக்கு. இந்த நெல்லு குத்துற பொம்மைங்க வந்து ரொம்ப சூப்பரா இருந்தது. ரெண்டு லேடிஸ் வந்து அந்த உலக்கையை பிடிச்சிட்டு நெல்லு குத்துற மாதிரி பாக்குறதுக்கு இந்த மாதிரி ஆட்டினீங்கன்னு வச்சீங்கன்னா நிஜமாவே நெல்லு குத்துற மாதிரி சூப்பரா இருக்கு. இன்னும் இந்த மாதிரி கிராமத்துல இருக்கிற மாதிரி பின்னாடி பாருங்க நிறைய வச்சிருந்தாங்க.
அழகா இருக்குல்ல?
தண்ணி எடுத்துட்டு போற மாதிரி அந்த மாதிரிலாம் சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி பொருட்கள்ல நீங்க என்ன வாங்குவீங்கன்னு சொல்லுங்க.